வணக்கங்க, நான் உங்க பொம்மை சுப்பையா. திமுக காரங்க, அது கவுன்சிலராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, மந்திரி, எம்பி, இவங்க எல்லாருமே நம்ம பலமுறை பார்த்துருக்கோம். தங்களுடைய மாண்பை மீறிய செயல்களும் மாண்புக்கு மீறிய பேச்சுக்களையும் நிறைய பேசியிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த முறை அந்த வேலையை நேற்று செய்திருப்பது, நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்ன்னு சொல்ற அளவுக்கு ஊழல் மூலமாக இந்த தேசத்தை ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடியே 1,76,000 கோடிக்கு காற்றில் ஊழல் செய்து இன்னைக்கு 6G ஓடிட்டு இருக்கு. அன்னைக்கு 2G இருக்கும் போதே அதனுடைய அமைச்சராக இருந்த ஆ ராசா, நம்ம அண்ணன் ஆ ராசா அன்றே நமது தேசத்தை அவ்வளோ ஒரு சர்வதேச அளவில் தலைகுனிவை ஏற்படுத்தியவர். அவ்வளோ பெரிய ஊழல் வந்து இன்னைக்கு உலக அளவிலே இது வரைக்கும் வெளியே வரல. அப்படியாப்பட்ட அண்ணன் ஆ ராசா நேற்றைய தினம் நமது பாரத பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் விஷ பாம்புகள் என்ற வார்த்தையை உதித்திருக்கிறார். அவர் தன்னுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசுவதற்காக அவர் என்ன வேணாலும் பேசட்டும், அதற்காக பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் அவர்கள் இருவரும் விஷப்பாம்புகள், அதனை அழிக்கக்கூடிய தடி ஸ்டாலின் கையில் இருப்பதாகவும் அதற்கு அவர்களுடைய விஷத்திற்கு மருந்து ஐயா ஸ்டாலின் கையில் இருப்பதாகவும் அவரை புகழ்ந்து பேசுவதற்காக இவ்வாறு பேச வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக இந்த ஆ ராசா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவருடைய மாண்பும் இவருடைய செயலை இவர் இப்ப பெருமையா சொல்லிட்டு இருக்காரு. நானா வாதாடி கேஸ்ல இருந்து வெளியே வந்துட்டேன், நான் குற்றவாளி இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிருச்சு. அப்படி கிடையாதுங்க. கீழ் கோர்ட்ல இருந்து இவருக்கு விடுதலை கிடைத்திருந்தாலும் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கு தீர்ப்புக்காக நிலுவையில இருக்கு. ஒருவேளை கூடிய சீக்கிரம் தீர்ப்பு இவருக்கு பாதகமா வரும், அதனால் bjp தான் காரணம், காரணம் தேடுறதுக்காக இப்படி பேசிட்டு இருக்காரான்னு தெரியல. இது வந்து மிக மிக கண்டனத்துக்குரிய செயல். இன்னொன்னு சொல்றேன், இவங்க ஆட்சியில இருக்கும்போது கருணாநிதி ஐயாவுடைய மகளாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களும் இவர்களும் சேர்ந்து சிறைவாசம் சென்றதையும் மறந்துவிடக்கூடாது. இவர்களிடம் குற்றச்சாட்டோ அந்த குற்றச்சாட்டிற்கு ஆதாரமோ இல்லாமல் இவர் சிறை சென்றிருப்பார் என்பதையும் மக்களுக்கு நன்றாக தெரியும். இந்த பேச்சுக்களை இவர் நிறுத்திக் கொள்வதே நல்லது. நன்றி.